இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை மீண்டும் நான் வரவேற்கிறேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பரிசுத்த ஆவியானவர் தாமே என்னோடும் உங்களோடும் பேசுவாராக. இந்த கடைசி காலத்துக்குள் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகவே இந்த நடக்கப் போகிற காரியங்களை குறித்து ஆவியானவர் நமக்கு எச்சரித்து இயேசுவின் வருகைக்கு தான் நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர். ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் நிற்கும்போது எபேசியர் சொல்லப்பட்டிருக்கு, கறை திரை பிழையற்ற பரிசுத்தமுள்ள ஒரு மனிதனாக பாருங்க, ஒரு சபையாக அவருக்கு முன் நாம் நிற்க வேண்டும். அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை நாம் கேட்க கேட்க தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும். பாருங்க, அவருடைய வார்த்தையை நாம் என்ன செய்வோன்னு கேட்கறது மட்டுமல்ல, அதை நாம் என்ன செய்ய வேண்டாம், கை கொள்ள வேண்டும். இப்போ பாருங்கள், இப்போ நாங்கள் வருத்தம் என்று நாங்கள் வைத்தியரை போய் சந்திக்கும் போது அவர் நமக்கு மாத்திரை எழுதி தருவார். அந்த மாத்திரை நாம் எப்படி எடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் நமக்கு சொல்லி கொடுப்பார். ஆனால் அந்த மாத்திரையை சரியாக அந்த நேரத்தை நாம் எடுத்தால்தான் டாக்டர் நமக்கு சொல்லுகிற அந்த சுகத்தை நமக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் அனுபவிக்க முடியும். அப்போ நாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தான், ஆனால் மாத்திரையை நாம் தான் எடுக்க வேண்டும். ஸோ இன்றைக்கு நாம் பல செய்திகளை நாம் கேட்கிறோம், வேதத்தை நாம் வாசிக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வர வேணும் என்றால் அந்த வார்த்தை, இது தேவனுடைய வார்த்தையாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அப்போ அந்த கர்த்தருடைய வார்த்தை நாம் விசுவாசிக்கும் போது அந்த வார்த்தை என்ன செய்யுமாம், அது நமக்கு பலனை உண்டாக்கும் என்று சொல்லி அங்கே நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை 1 தெசலோனிக்கேயர் சொல்லப்படுகிறது பாருங்க. அப்போ கர்த்தருடைய வார்த்தை நமக்கு பலன் உண்டாக்கும். அப்போ இன்றைக்கு நாம் பார்த்தீங்கன்னா பல விதத்திலே நாங்கள் பலவீனமாய் நாம் இருக்கிறோம். பல காரியங்களில் நாங்கள் பலவீனப்பட்டு போய் இருக்கிறோம், நொந்து போய் இருக்கிறோம், சோர்ந்து போய் இருக்கிறோம். பாருங்க, பலவிதமான காரியத்தினாலே நாம் பார்த்தீங்க விழுந்து போய் கிடக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை தான் நம்மை அந்த நிலையிலிருந்து, அந்த சூழ்நிலையிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம்தான் நம்மை தூக்கி எடுக்க முடியும். இந்த வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கே பாருங்க அநீரக காலம், இன்றைக்கே இரட்சணிய நாள்னு சொல்லி. ஏனென்றால் அநீரக காலத்திலே அவர் நமக்கு செவி கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. இரட்சணிய நாளிலே நான் உனக்கு உதவி செய்தேன் என்று அங்கே கர்த்தருடைய வார்த்தை அருமையாக நமக்கு சொல்லுகிறது. அப்போ அந்த வார்த்தையின்படி நாம் என்ன செய்யணும் என்றால், நாம் கேட்டு அதை நாம் கை கொள்ளும் போது தான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிற அந்த மாற்றம், அந்த மனம் திரும்புவது நம்முடைய வாழ்க்கையிலே வரும். அப்போ அவருடைய வருகை வரும் பொழுது நாம் அவருக்கு முன்பாக நாம் நிற்கிறதுக்கு தகுதி உள்ளதாய் கர்த்தருடைய வார்த்தை நம்மை மாற்றும். பாருங்க, கடந்த முறை நாங்கள் பல காரியங்களை நாங்கள் பார்த்தோம். புறப்பட்டு போகும்படியாக, விட்டு விடும்படியாக. ஸோ கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு பேசினார். பாருங்க, அப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் என்ன செய்வோம் என்ற கீழ்ப்படிந்து நம்முடைய வாழ்க்கையில விட வேண்டிய காரியங்களை நாம் விட்டு விட்டு மனம் திரும்ப வேண்டிய பகுதிகளிலே நாங்கள் மனம் திரும்ப வேண்டும். ஏண்டா இனி காலம் செல்லாது. அவர் கர்த்தருடைய வருகை எப்பயாவது வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நானும் நீங்களும் இந்த நாட்களிலே நாம் விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். எஜமான் எப்போது வருவார் என்று தெரியாமல் இருக்கிறபடியினால் நாங்கள் விழித்திருந்து நாங்கள் ஜெபிக்க வேண்டும். எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்றால், ஆண்டவர் என்னை ஆசிர்வதியும், ஆபிரகாமின் ஆசிர்வாதம் எனக்கு வருவதாக, அதற்காக நாம் ஜெபம் பண்ணுவதில்லை. ஆண்டவரே, உமக்கு முன்பாக நான் நிற்கிறதுக்கு தகுதி உள்ளவன் என்னை மாற்றும். என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா மாம்சத்தை நான் ஒடுக்கி கீழ்ப்படுத்த ஆண்டவரே உம்முடைய உன்னத பலத்தை எனக்கு தாரும். ஆண்டவருடைய மாம்சத்தை நான் ஒடுக்க வேண்டும். ஆண்டவரே கர்த்தாவினுடைய ஓட்டத்தை நான் வெற்றியாக நான் ஓட வேண்டும் என்று சொல்லி இப்படி என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காகத்தான் நாம் ஒவ்வொருவரும் அதற்காகத்தான் நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு நாம் உலக ரீதியாக ஆசீர்வாதத்தை வைத்து நாம் பார்த்தீங்கன்னா பரலோகத்தை இழந்தோம் என்றால், அந்த மீட்கப்படும் நாளை இழந்தோம் என்றால் பாருங்க, நம்முடைய ஆசீர்வாதத்தை வச்சு என்ன பிரயோசனம் என்று பாருங்க. என்றால் நித்திய நித்தியமாக நாம் தேவனோடு இருக்க வேண்டும். அப்படி இல்லாட்டால் நரகத்துக்கு போய் வேண்டி வந்துடும். அங்கே நித்திய நித்தியமாக இருக்க வேண்டி வந்துடும். அப்போ நமக்கு வாய்ப்பு கர்த்தர் தந்திருக்கிறார். பாருங்க, மனம் திரும்புவது கேட்ட நல்ல வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. ஸோ நம்மை ஆராய்ந்து பார்த்து வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்காண்டு பரிசோதித்து நாம் மனம் திரும்ப முடியும். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேற யாரும் இல்லை, கர்த்தர் தான் சொல்லுகிறார். அண்ட் நம்முடைய வாழ்க்கைக்கு இதெல்லாம் தடையாக இருக்கிறது. ஏனென்றால் 2026ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பல தீமைகள் வர இருக்கிறது. அப்போ இதுக்கெல்லாம் நாங்கள் தப்ப வேணும் என்றால் அத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இசையால் நாங்கள் பார்த்தோம் கடந்த முறை. பாருங்க, திரும்பமாக அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அருமையான வார்த்தை. நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதும் இல்லை. கர்த்தர் உங்களை முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார். அத்தன் ஏசாயா 52:12 இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தர் நம்மைக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் நம்மை காக்கிறவராய் இருக்கிற நாம் என்ன செய்வனும் என்றால், 2 கொரிந்தியர் 6:17 சொல்லப்பட்டபடி நாம் என்ன செய்வனும், அவர் நடுவிலிருந்து நாங்கள் புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை நாம் தொடாதிருக்க வேண்டும். அத்தை நாங்கள் கடந்த முறை நாம் பல காரியத்தை நாம் தியானித்தோம். பாருங்கள், இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில பணம் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், வசதி இருக்கலாம், நல்ல வீடு இருக்கலாம், நல்ல சொத்து இருக்கலாம், நமக்கென்ற ஒரு பெயரை நாம் உண்டாக்கி வைத்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மை பாருங்க, மீட்கப்படும் நாளுக்கு இவைகள் எல்லாம் நம்மை ஆயத்தப்படுத்தாது. அப்போ நானும் நீங்களும் ஆயத்தமாக வேணும் என்றால் நாம் வேதம் சொல்லுகிறபடி நாங்கள் விட்டுவிட வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். அதான் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் ஸோ அடுத்த காரியத்தை நாங்கள் பார்ப்போம். அதான் நாங்கள் எதை குறித்து நாங்கள் தியானித்து கொண்டு வருகிறோம் என்றால், உலர்ந்து போன நிலைமைக்கு என்ன காரணம்? ஏனென்றால் இன்றைக்கு எலும்புகள் உலர்ந்து போயிருக்கிறது. அதான் நாங்கள் பார்த்தோம். எலும்புகள் என்றால் குடும்பங்கள், சபைகள், பாருங்கள், வாலிபர்கள், பிள்ளைகள், ஊழியக்காரர்கள், இவர்கள் எல்லாரும் பாருங்க, எல்லாரும் உலர்ந்து போன நிலைமையில இருக்கு. அவர்களுக்கே தெரியல அவர்கள் உலர்ந்து போயிருக்கிறார்கள் என்று சொல்லி. அப்போ அந்த உலர்ந்து போன நிலைமைக்கு என்ன காரணம் என்று சொல்லி தான் நாங்கள் பரிசுத்த ஆவியானோட உதவியோட பல காரியங்களை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். அப்போ இதன்படி நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் சரி செய்தால்தான் கர்த்தர் இந்த ஆண்டிலே நமக்கு சொன்னது போல நம்மை அவர் உயிர்ப்பிக்க முடியும். எப்படி அந்த உலர்ந்து போன எலும்புகள், எசேக்கியேல் 37ஆம் அதிகாரத்தை நாங்கள் பார்த்தோம். எப்படி கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட பொழுது பாருங்க, ஒரு அசைவு உண்டாயிற்று என்று சொல்லி அங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கிறது. அப்போ அந்த அசைவு தான் நமக்கு முக்கியம். ஒரு அசைவு வந்து எதை குறிக்கிறதா, ஒரு எழுப்புதலை குறிக்கிறது. இன்றைக்கு பாருங்க, சபைகள் எல்லாம் ஒரு மரித்த நிலைமையில இருக்கிறது, உலர்ந்து போன நிலைமையில இருக்கிறது. அது மாத்திரமல்ல, குடும்பங்கள், வாலிபர்கள், பிள்ளைகள் எல்லாரும் அந்த உலர்ந்து போன நிலைமையில இருக்கிறார்கள். அவர்கள் பாருங்க, ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருவார்கள், போவார்கள். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஏதாவது கட்டிலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். அது ஊழியக்காரர் தொடங்கி கடைசி பாருங்க பிள்ளை வரைக்கும் ஏதாவது விதத்தில் இன்றைக்கு பல பேர் கட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர் உலர்ந்து போன நிலைமையிலே காணப்படுகிறார்கள். இன்றைக்கு அநேகர் பிசாசு இச்சம்படி அவர்கள் நடத்தப்படுகிறார்கள். அநேகருடைய மனது குருட்டாக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறது. அப்போ இன்றைக்கு சபை அப்படித்தான் இருக்கிறது. அந்த எசேக்கியேலை நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கு சபை என்ன செய்கிறதாம்? இன்றைக்கு அந்த சபை வந்து கர்த்தருக்கு முதுகை காட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தருக்கு முதுகை காட்டுகிற அந்த நிலைமையில இருக்கும்போது பாருங்க, ஒரு பக்கம் முதுகை காட்டுகிறது, இன்னொரு பக்கம் சூரியனை அது நமஸ்கரிக்கிறது. அப்போ உலக காரியங்களை தேடுகிறது. அதனால் தான் இன்றைக்கு உலர்ந்து போன நிலைமைக்கு காரணமாக இருக்கிறது. அதான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்க, உலர்ந்து போன நிலைமைக்கு என்ன காரணம்? அதான் முதலாவது நாங்கள் பார்த்தோம், அவருடைய முகம் கருத்து போயிட்டு என்று சொல்லி, அதாவது முகத்தில் வெளிச்சம் இல்லை. அதான் நாங்கள் பார்த்தோம். கர்த்தருடைய அந்த பிரகாசம், கர்த்தருடைய வெளிச்சம் பாருங்க, அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையில இல்லாததுனால்தான் பகலுக்குரிய பிள்ளைகளாகவும் பாருங்க வெளிச்சத்தின் பிள்ளைகளாகவும் அவர்கள் இராதபடியினால் அவர்கள் இருளிலே இருக்கிறார்கள். பாருங்க, இருளிலே அவர்கள் காணப்படுகிறார்கள். அதனால தான் அவர்களை பார்க்கும்போது அவருடைய முகம் கருத்து போயிட்டுன்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டாவது நாங்கள் தியானித்தோம் பார்த்தீங்கன்னா, இவர்களை வெளியே பார்க்கும்போது அறிய முடியவில்லை என்று சொல்லி அங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ எதை அறிய முடியவில்லை என்று சொன்னால், கிறிஸ்துவின் சாயலை அவங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியலை. அவர்களை பார்க்கும்போது பாருங்க, உலகத்தாரை போலத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சபைக்கு போய் வருகிறேன் என்று சொல்லுகிறார்கள், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள், நான் ஆவிக்குரியவன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கர்த்தரின் சாயல் அவங்களிடத்துல இல்லை. அதுக்கு பதிலாக ஆதாமின் சாயல் காணப்படுகிறது. ஸோ அதான் நாங்கள் பல முறை பல காரியத்தை நாம் தியானித்தோம். மூன்றாவது காரியத்தை நாம் தியானிப்போம். பாருங்க, அதான் புலம்பல் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து தான் நாங்கள் ஒன்றொன்றா நாங்கள் தியானித்து கொண்டு வருகிறோம். 4 காரியங்கள் மொத்தமாக இருக்கிறது. உலர்ந்து போனதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி அதான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்க, புலம்பல் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். இப்பொழுதோ அவளுடைய முகம் கரியிலும் கருத்து போயிற்று, வீதிகளில் அறியப்படார்கள், அவர்கள் தோல் அவர்கள் எலும்புகளோடு ஒட்டிக்கொண்டு காய்ந்த மரத்துக்கு ஒப்பாயிற்று என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நாங்கள் இப்போ பார்க்க போகிறது என்னென்றால் மூன்றாவது காரியம் அங்கே சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் தோல் அவர்கள் எலும்புகளோடு ஒட்டிக்கொண்டு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இதுதான் நம்ம மூன்றாவது நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, இது என்ன அர்த்தம்? அதாவது இவர்கள் தோல் இவர்கள் எலும்புகளோடு ஒட்டி கொண்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், பாருங்க, நோய் கொண்டவர்கள் தான் அவங்களை பார்க்கும்போது அதை நாங்கள் சொல்லுவோம், எலும்பும் தோலுமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு வியாதி உள்ளவர்களை பார்த்து நாம் சொல்லுவோம். பாருங்க, வியாதி மாத்திரமல்ல, இன்னொரு காரியம் இருக்கு, அது துக்கம். துக்கமாக இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா, அதிகமான துக்கம் உள்ளவர்கள் பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு மெலிந்து போன நிலைமையை பார்க்க கூடிய விதமாக இருக்கிறது. ஸோ இதை நான் சொல்வதெல்லாம் ஒரு ஆவிக்குரிய அர்த்தங்கள். இப்போ நாம் பார்க்குற மாதிரி அந்த காரியம் அல்ல, ஆவிக்குரிய அர்த்தத்தை நாங்கள் தியானிக்க போகிறோம். பாருங்க, இந்த முதல்ல காரியத்தை நாங்கள் தியானிப்போம், துக்கம். ரெண்டாவது நோய். இதை குறித்து நாங்கள் தியானிக்க போகிறோம். அந்த ஆவிக்குரிய அர்த்தங்களை தான் நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, மூன்றாவது என்ன? இவர்கள் தோல் இவர்கள் எலும்புகளோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி அங்கே நாங்கள் பார்க்கிறோம் புலம்பல்லே. ஸோ அது என்ன காரியம் என்றால், சங்கீதம் 102 5ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் பெருமூச்சின் சத்தத்தினால் என் எலும்புகள் என் மாம்சத்தோடு ஒட்டி கொள்ளுகிறது. அப்போ இந்த வசனத்தின்படி நாங்கள் பார்க்கும்போது பாருங்க, அவர் என்ன சொல்லுகிறார்? என் பெருமூச்சின் சத்தத்தினால். அப்போ அது என்னென்று சொன்னா, அவருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற அந்த துக்கத்தினாலே அவருக்கு பெருமூச்சு. அந்த துக்கத்தினாலே பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது, என் எலும்புகள் என் மாம்சத்தோடு ஒட்டி கொள்ளுகிறது. ஒரு மெலிந்து போன நிலைமையை தான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ வியாதி வந்தாலும் பாருங்க, ஒரு மெலிந்து போன நிலைமையை நாங்கள் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கிறது கண்களினாலே பார்க்கும்போது. அதே நேரத்தில் ஒரு மனிதனுக்கு துக்கம் வரும்போதும் அந்த நீங்கள் சங்கீதக்காரன் எழுதுகிறான், என் பெருமூச்சின் சத்தத்தினால் பாருங்க என் எலும்புகள் என் மாம்சத்தோடு ஒட்டி கொள்ளுகிறது. அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம் புலம்பல சொல்லப்பட்ட காரியம், இவர்கள் தோல் இவர்கள் எலும்புகளோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி. அப்போ சங்கீதம் 102:5 நாங்கள் பார்க்கிறோம், இது துக்கத்தை குறிக்கிறது. ரெண்டாவது நோய் என்று சொல்லப்படுகிறது. ஸோ அதை நாங்கள் பார்ப்போம். அது யோபு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரினால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கானோ பாரும் என்றான் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ பாருங்க, இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும், நான் எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, இங்கே யோபை சோதிக்கிறதுக்காக பிசாசு சொல்லுகிற காரியத்தை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அவன் என்ன சொல்லுகிறான்? அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால். அப்போ ஒரு நோயைக்கு ஒரு அடையாளமாய் காணப்படுகிறது. அப்போ அவனுடைய வாழ்க்கையில் ஒரு நோய் வருமாய் இருந்தால் பாருங்க, அவன் என்ன சொல்லுகிறான்? அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கானோ பாரும் என்றான். அப்ப என்னண்டா, நீர் அவனுக்கு நோயை கொடுத்தீரென்றால் அவன் உம்மை தூஷிப்பான் பாரும் என்று சொல்லி ஒரு சவால் விடுகிறதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ரெண்டு காரியங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று துக்கம் வரும்போது பாருங்க, அவன் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் எலும்புகள் என் மாம்சத்தோடு ஒட்டி கொள்ளுகிறது. இங்கே யோபேலை பார்க்கும்போது அவன் பிசாசு சொல்லுகிறான், அவன் மாம்சத்தை அவன் எலும்பையும் தொடுவீர் ஆனால் என்று சொல்லி. அப்போ பாருங்க, இதே காரியம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது நோய்க்கு அடையாளமாய் காணப்படுகிறது இந்த காரியம். பாருங்க, இன்னொரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 3-5 உள்ள வசனங்களை நாங்கள் வாசிப்போம். ஒருவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆரோக்கியமான வசனங்களையும் தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால் அவன் இருமாப்புள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாய் இருக்கிறான். அவைகளாலே பொறாமையும் சண்டையையும் தூஷணங்களும் பொல்லாத சம்சயங்களும் உண்டாகி கெட்ட சிந்தை உள்ளவர்களும் சத்தியம் இல்லாதவர்களும் தேவபக்தி ஆதாய தொழிலென்று எண்ணுகிறவர்களுமாய் இருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, இப்போ இது ஒரு சாதியான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வரும்போது பாருங்க, இது ஒரு நோயாக காணப்படுகிற ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு மனிதனுடைய நிலைமை மாறும் போது அதான் இங்கே சொல்லப்படுகிறது. பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆரோக்கியமான வசனங்களையும் தேவ பக்தி கேட்டு உபதேசங்களை ஒப்புக்கொள்ளாமல், அப்போ வந்து பாருங்க, அதை ஏற்றுக்கொள்ளாமல், ஒப்புக்கொள்ளாமல், அதை ஏற்றுக்கொள்ளாமல் எது என்றால் ஆரோக்கியமான வசனம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவ பக்தி கேட்டு உபதேசங்கள். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர வைக்கிறதுக்கு தான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு உதவி செய்கிறதான். ஆரம்பத்தில் உங்களுக்கு நான் சொன்னேன், கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியம். ஏனென்றால் அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சியை கர்த்தர் கொண்டு வருவார். நாம் குழந்தைகளாக கிறிஸ்துவுக்குள் நாங்கள் பிறக்கப்படுகிறோம், ரட்சிக்கப்படும் போது. ஆனால் நாம் பார்த்தீங்கன்னா நாம் கடந்து போக வேண்டும் என்று சொல்லி அங்கே எபிரேயரில் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்து உருவாக வேண்டும். அப்போ தான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், கிறிஸ்து உங்களுக்கு உருவாகும் வரைக்கும் நான் கற்ப வேதனைப்படுகிறேன் என்று சொல்லி. இப்போ கர்த்தருடைய வார்த்தை தான் கிறிஸ்து எனக்குள் உருவாக வைக்கும். என்னுடைய பார்த்தீங்கன்னா சுவாபங்களை அதுதான் மாற்றும். அதை இங்கு சொல்லப்படுகிறது, ஆரோக்கியமான வசனங்களையும் தேவ பக்தி கேட்டு உபதேசங்களை ஒப்புக்கொள்ளாமல். அப்போ அந்த கர்த்தருடைய வார்த்தை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் போகும்போது பாருங்க, வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால். அப்ப கர்த்தருடைய வார்த்தையை நாம் போதிக்காமல், கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்காமல் பார்த்தீங்கன்னா நாம் அந்த வேற்றுமையான உபதேசம், அப்ப கர்த்தருடைய வார்த்தையை விட்டு வேறு எதை நாம் சொன்னாலும் கர்த்தரின் மையமாக வைக்காமல் கர்த்தர் சொல்லுகிறது நாம் சொல்லாமல் போனால் தான் கர்த்தருடைய வார்த்தை தான் ஆரோக்கியமான வார்த்தை. அப்ப கர்த்தருடைய வார்த்தையோடு மனுஷனுடைய வார்த்தைகள் சேரும் போது மனுஷனுடைய ஐடியாக்கள், மனுஷனுடைய அனுபவங்கள், மனுஷனுடைய பார்த்தீங்கன்னா ஆலோசனைகள் வந்து கர்த்தருடைய வார்த்தையோடு சேரும் போது அது ஆரோக்கியமான வார்த்தை அல்ல, இது கலப்புள்ள வார்த்தை. எப்படி பாலிலே பாருங்க தண்ணீர் கலக்கும் போது அது பாலாகத்தான் தெரியும், ஆனால் அதுக்குள் தண்ணீர் இருக்கிறது. அதே போலத்தான் கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து ஆனால் அதிகமான பேர் பார்த்தீங்கன்னா பிழையான காரியங்களை போதிக்கிறார்கள். தங்களுடைய பார்த்தீங்கன்னா ஆலோசனைகளையும் தங்களுடைய மாம்ச காரியங்களையும் கர்த்தருடைய வார்த்தையாக அவர்கள் போதிக்கிறார்கள். அதனால் தான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம், அதான் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால் பாருங்க அவர்கள் எப்படிப்பட்டவர்களாம், அவன் இருமாப்புள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாய் இருக்கிறான் என்று சொல்லி. அப்போ அவனுடைய வாழ்க்கையில என்ன அதிகமாய் காணப்படும் என்றால் மாம்ச காரியங்கள் தான் அதிகமாக அப்படிப்பட்டவர்கள் மேல் காணப்படும். ஏனென்றால் அவர்கள் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை, ஆரோக்கியமான வார்த்தை, பக்தி விருத்தி உண்டாக்குற அந்த வார்த்தையை பேசாமல் வேற்றுமையான வார்த்தைகள். அப்ப அந்த வார்த்தையை பேசும்போது அவங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டபடி இந்த மாமிச காரியங்கள் காணப்படும். அதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில அவர்களுக்கு நோய் உண்டாகும். அது அப்படியே அவர்களை பார்த்தீங்க எலும்பும் தோலுமாக அவர்களை அப்படியே உருக்கி கொண்டு போகும். உங்களுக்கு தெரியும், அந்த கேன்சர் வியாதி வந்து பிடித்திருந்தால் பாருங்க, அந்த அந்த அவங்களுடைய சரீரத்தை அப்படி உருக்கி கொண்டு போகும் அது. அதே போலத்தான் கர்த்தருடைய ஆரோக்கியமான வார்த்தையை நான் பேசாமல் போனால், கர்த்தருடைய பார்த்தீங்கன்னா பக்தி விருத்திக்கு ஏதுவான உபதேசங்களை நாம் சொல்லாமல் போனால், வேற்றுமையான காரியங்கள் நாம் போதிக்க தொடங்கும் போது, வேற்றுமையான காரியங்கள் பாருங்க, அப்படியான காரியங்களை நாம் போதிக்கும் போது அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை அது மாம்சத்துக்குள் அது கடந்து போய் கொண்டிருக்கும். அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நோய் உள்ளதாய் காணப்படும். அதாங்க சொல்லப்படுகிறது பாருங்க, எப்படியாம் அவைகளாலே பொறாமையும் சண்டையும் தூஷணங்களும் பொல்லாத சம்சயங்களும் உண்டாகி. இன்றைக்கு பாருங்க, இது அதிகமாக சபைகளுக்குள் நாங்கள் பார்க்கிறோம். கவலைக்குரிய விஷயம் என்னென்றால் இன்றைக்கு ஊழியக்காரர்களுக்குள் இதை நான் அதிகமாய் பார்க்கிறோம். சண்டைகள், சச்சரவுகள் பாருங்க, இதெல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அதுக்கு என்ன காரணம் என்றால் ஆரோக்கியமான வார்த்தை அவங்களுடைய வாழ்க்கையில இல்லை. அவங்க ஆரோக்கியமான வார்த்தை அவங்களுடைய வாழ்க்கையில இல்லாததுனாலே அந்த வார்த்தை அவர்கள் பேசாமல் வேற்றுமையான உபதேசங்கள், வேற்றுமையான காரியங்களை அவர்கள் பேசுகிறார்கள். அதனால் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் இப்படியான மாமிச காரியங்கள் அவர்களை பலம் கொள்ளுகிறது. எப்படியோ கிருமி வந்து ஒரு சரீரத்தை தாக்கும் போது அந்த சரீரத்தை அதை மேற்கொள்ளுகிறதோ, அதே போலத்தான் கர்த்தருடைய பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான வார்த்தை மற்ற பக்தி விருத்திக்கு உண்டாகத்தக்க உபதேசங்களை பேசாமல் போகும்போது அப்படிப்பட்ட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இந்த மாமிச காரியங்கள் காணப்படும். அதான் சொல்லப்படுகிறது 5ஆம் வசனம், கெட்ட சிந்தை உள்ளவர்களும் சத்தியம் இல்லாதவர்களும். அதென்ன சத்தியம் இல்லாதவர்கள் என்றால் அவங்களுடைய வாழ்க்கையில உண்மை இருக்காது. சத்தியம் என்றால் உண்மை. அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில உண்மை இருக்காது. ஒரு மாயமாலமானவர்களாக இருப்பார்கள். வாயை திறந்தால் பொய் பேசுவார்கள். ஆனால் ஊழியக்காரர் என்று சொல்வார்கள். ஆனால் பிரசங்கிக்கிறவர்களாக இருப்பார்கள். ஆனால் எதை பிரசங்கிக்கிறார்கள் என்றால் வேற்றுமையான உபதேசங்கள், கர்த்தருடைய ஆரோக்கியமான வார்த்தை அல்ல, பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்க வார்த்தைகளும் அல்ல. இது பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய வார்த்தைகளை பேசுகிறார்கள். அதனால் அவங்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா மாம்சத்தால் நிறைந்திருக்கும். அதான் பாருங்க, வியாதி உள்ளவர்களாய் இருப்பார்கள். அந்த வார்த்தையை கேட்கிறவர்களும் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காரியங்கள், இந்த மாம்ச காரியங்கள் அவர்களுக்குள் காணப்படும். அதான் நாம் இந்த கடைசி காலத்தில் இது அதிகமாக பல இடங்களிலே இது காணப்படுகிறது. அப்போ நானும் நீங்களும் இந்த விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதான் சொல்லப்படுகிறது, தேவபக்தி ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாய் இருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகென்று சொல்லி பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, உங்களுக்கு தெரியும், கொரோனா காலத்தில் அவர்கள் என்ன சொன்னார்கள்? டிஸ்டன்ஸ் வச்சிருக்க சொல்லி, கிட்ட போக வேண்டாம், 2 மீட்டர் தூரம் தள்ளி இருங்கள், மாஸ்க் போடுங்க, கை கழுவுங்க, இரண்டால் தள்ளி இருங்கன்னு சொல்லி. அதான் வேதம் சொல்லுகிறது, இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்றால் அவங்களோட சேர்ந்திருந்து என்றால் அவங்களுக்குள் இருக்கிற அந்த காரியங்கள் உனக்குள் வந்துவிடும். அப்ப அந்த நோய் உனக்கும் வந்துவிடும். அதனாலே இவர்களை விட்டு விலகு. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதான் இந்த காரியம். அப்ப இதை நான் ஆழமாக தியானிக்க போகிறோம் பரிசுத்த ஆவியானோட உதவியோட. ஸோ 2 காரியங்களை தான் நாங்கள் பார்த்தோம். இவர்கள் தோல் இவர்கள் எலும்புகளோடு ஒட்டி கொண்டிருக்கிறதுக்கு இருக்கிறதுன்னு சொல்லி, அது என்னென்று சொன்னால் ஒன்று துக்கம், ரெண்டாவது நோய். ஸோ இதுதான் ஆவிக்குரிய அர்த்தங்கள் இதெல்லாம். ஸோ முதலாவது நாங்கள் பார்ப்போம் துக்கம். பாருங்க, இந்த உலகத்திலே 2 விதமான துக்கங்கள் உண்டு. ஒரு துக்கம் பார்த்தீங்கன்னா தேவனுக்கேற்ற துக்கம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லௌகீக துக்கம், அதாவது உலகத்துக்குரிய துக்கம், உலகத்துக்குரிய கவலை என்று நாம் சொல்லலாம். அப்போ இந்த 2 காரியங்கள் தான் பார்த்தீங்கன்னா, அப்போ ஒரு துக்கம் வந்து கர்த்தரை கிட்டி சேர வைக்கும், அதுதான் தேவனுக்குரிய துக்கம். அப்போ தேவனுக்குரிய துக்கம் நம்முடைய வாழ்க்கையில இருந்தால் அந்த துக்கம் தான் கர்த்தரை இன்னும் கிட்டி சேர வைக்கும். ஆனால் இன்னொரு துக்கம் நாங்கள் பார்த்தோம், உலகத்துக்குரிய துக்கம். அது என்ன செய்ய வேண்டும் என்றால் கர்த்தரை விட்டு நம்மை பிரிக்கும் அந்த காரியம். அப்போ ஒன்று கர்த்தரை கிட்டி சேர வைக்கும், இன்னொரு துக்கம் கர்த்தரை விட்டு பிரிக்க செய்யும். அதான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். துக்கம் நல்லதுதான், ஆனால் எப்படியான துக்கம் நமக்கு இருக்கு?
பாருங்க, தேவனுக்கேற்ற துக்கம் இருக்கிறதா அல்லது உலகத்துக்கேற்ற துக்கம் நமக்கு இருக்கிறதா? ஸோ அதை தான் நாங்கள் தியானிக்க போகிறோம். முதல்ல நாங்கள் தியானிக்க போகிறோம் என்னென்றால் பார்த்தீங்கன்னா, தேவனுக்கேற்ற துக்கம் ஒரு மனுஷனை என்ன செய்கிறது, அதுதான் தியானிக்க போகிறோம். ஸோ என்னோடு கூட எடுத்துக்கொள்ளுங்கள். 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 10-11 வசனம். தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதுக்கு இடமில்லாமல் இரட்சிப்புக்கு ஏதுவான மன திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகிக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. பாருங்கள், நீங்கள் தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தது உண்டே, அது உங்களிடத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையும் குற்றம் தீர எவ்வளவு நியாயம் சொல்லுதலையும் எவ்வளவு வெறுப்பையும் எவ்வளவு பயத்தையும் எவ்வளவு ஆவலையும் எவ்வளவு பக்தி வைராக்கியத்தையும் எவ்வளவு கண்டிப்பையும் உண்டாக்கிற்று. இந்த காரியத்திலே நீங்கள் எல்லா விதத்திலும் உங்களை சுத்தவான்கள் என்று விளங்க பண்ணினீர்கள் என்று சொல்லி இங்கே நாங்கள் வாசிக்கிறோம். பாருங்க, அருமையான காரியத்தை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, தேவனுக்கேற்ற துக்கம் ஒரு மனுஷனை என்ன செய்கிறது, அதான் நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது பாருங்க, அந்த தேவனுக்கேற்ற துக்கம் என்ன செய்யும் என்றால் மனஸ்தாபப்படாதபடிக்கு அது செய்யும். ஏனென்றால் வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்க, தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதுக்கு இடமில்லாமல். அப்ப பாருங்க, மனஸ்தாபப்படுவது தப்பா? பாருங்க, மனஸ்தாபப்படுவது தப்பு இல்லை. ஆனால் இங்கே என்ன சொல்லுகிறது பார்த்தீங்கன்னா, பாருங்க, உங்களுக்கு தெரியும், யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுத்தான். பாருங்க, அவனுடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா மனஸ்தாபப்பட்டான் அவன். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா அவன் மனம் திரும்பவில்லை. அப்போ இதை என்ன பார்த்தீங்கன்னா, சில நேரம் நாங்கள் ஏதாவது தப்பு செய்யும் போது நமக்கு ஒரு மனஸ்தாபம் வரும். ஐயோ, நான் கர்த்தருடைய வார்த்தை மீறிட்டேனே, நான் தப்பு செய்துட்டேன்னு சொல்லி நாம் மனஸ்தாபப்படுகிறோம். ஆனால் அதோடு நாம் நிறுத்தி விடுகிறோம். மனம் திரும்புவது இல்லை. இன்றைக்கு அநேகர் மனஸ்தாபப்படுகிறார்கள். ஐயோ, நான் மீறிட்டேனே அல்லது நான் ஏதோ செய்துட்டேனேன்னு சொல்லி மனஸ்தாபப்படுகிறார்கள். ஆனால் மனம் திரும்புவது இல்லை. அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அதான் பாருங்க, மத்தேயு 27ஆம் அதிகாரம் 3-4 உள்ள வசனங்களை வாசிக்கும் போது யூதாஸ் குறித்து நாங்கள் பார்க்கலாம். அதை நான் வாசிக்க விரும்புகிறேன். அப்பொழுது அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் அவர் மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டதை கண்டு மனஸ்தாபப்பட்டு அந்த 30 வெள்ளிக்காசை பிரதான ஆசாரியரிடத்துக்கும் மூப்பரிடத்துக்கும் திரும்ப கொண்டு வந்து, குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டி கொடுத்ததினால் பாவம் செய்தேன் என்றான். பாருங்க, இதில் வடிவாக நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அவன் மனஸ்தாபப்பட்டான். பாருங்க, என்ன மனஸ்தாபப்பட்டான் என்றால், குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டி கொடுத்ததினால் பாவம் செய்தேன் என்று சொல்லி. அப்போ அவன் பாவம் செய்ததினாலே பாருங்க அவன் மனஸ்தாபப்படுகிறான். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா இயேசுவிடத்தில் அவன் போகவில்லை, அவன் மனம் திரும்பவில்லை, ஆனால் மனஸ்தாபப்படுகிறான். அப்போ அவன் எங்கே போனான்னு பார்த்தீங்கன்னா, அந்த 30 வெள்ளிக்காசை எடுத்துக்கொண்டு பிரதான ஆசாரிடத்திற்கும் மூப்பரிடத்துக்கும் திரும்பி கொண்டு வந்து, அப்போ அவங்ககிட்ட போய்தான் பணத்தை வாங்கி நான் இயேசுவை காட்டி கொடுக்கிறேன் என்று சொன்னவன் இப்போ இயேசு பார்த்துங்க, மரண ஆக்கினைக்கு அவன் தீர்க்கப்பட்டதினாலே அதை பார்த்து அவன் என்ன பார்த்தீங்கன்னா மனஸ்தாபப்படுகிறான். ஆனால் அவனுக்கு மனம் திரும்ப வேணும் என்று சொல்லி அவனுக்கு அந்த எண்ணம் வரவில்லை. அப்போ பாருங்க, அப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் மனஸ்தாபப்படுகிறோம் தான், ஆனால் நாம் மனம் திரும்புவது தான் முக்கியம். அதான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். பாருங்க, பேதுரு அவர் மனம் கசந்து அழுது அவர் பார்த்தீங்கன்னா அவர் மனம் திரும்புகிறார். அதான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ மனம் திரும்புதல் நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். அதான் நீங்கள் நாங்கள் பார்க்குறோம். அப்போ இது என்ன செய்யும்? அந்த தேவனுக்கேற்ற துக்கம் என்ன செய்யுமாம்? அங்கே நாங்கள் சொல்லப்பட்டபடி அது மனஸ்தாபப்படாதபடிக்கு அது செய்யும். அதான் பாருங்கன்னா நாங்கள் பார்க்கும்போது 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது. பாருங்க, தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதுக்கு இடம் இல்லாமல் அதை என்ன செய்கிறதாம்? இரட்சிப்புக்கு ஏதுவான மன திரும்புதலை உண்டாக்குகிறது. அதான் முக்கியம். அப்போ கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறது என்னென்றால், தனி மனஸ்தாபப்படுவது மாத்திரம் அல்ல, ரட்சிப்புக்கென்று நான் மனம் திரும்ப வேண்டும் என்றால் என்னுடைய ஆத்மா ரட்சிக்கப்பட வேண்டும். யூதாசின் ஆத்மா ரட்சிக்கப்படவில்லை. பார்த்தீங்கன்னா அவன் மனம் திரும்பவில்லை, மனஸ்தாபப்பட்டான். ஆனால் மனம் திரும்புவது இல்லை அவனுடைய வாழ்க்கையில். ரட்சிப்புக்கென்று அவன் மனம் திரும்பவில்லை. அதான் அவனுடைய வாழ்க்கை பரிதாபமாக முடிந்தது. தற்கொலை செய்தான் அவன். அதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, அப்போ நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மனம் திரும்புதல் கேட்ட ரட்சிப்பு முக்கியம். அப்போ மனம் திரும்புதல் முக்கியம். அதான் பார்ப்போம். அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் 18, 19 வசனங்களை வாசிக்கும் போது அருமையாக அந்த காரியத்தை நாம் விவரமாக அறிந்து கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன். என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு நீ அவளுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவனிடத்துக்கு அனுப்புகிறேன் என்றார். ஆகையால் அகிரிப்பா ராஜாவே, நான் அந்த பரிம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனாய் இருக்கவில்லை என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பவுலை குறித்து நாங்கள் பார்க்கும்போது அவர் பேசுகிற வார்த்தை தான் நீங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, 18ஆம் வசனம் சொல்லுகிறது. பாருங்க, அவர் என்ன சொல், அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக. அப்போ அதுக்காக தான் சொல்லப்பட்டு அவர்கள் இருளை விட்டு ஒளியிடத்திற்கும். அப்போ இருளை விட்டு ஒளியிடத்துக்கு வர வேண்டும். அதான் நாங்கள் பார்த்தோம், பகலுக்குரிய பிள்ளைகளாகவும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாங்கள் இருப்பதற்கு என்று. அப்படி இருந்தால்தான் அந்த மீட்கப்படும் நாளை நாம் இழந்து போகாதபடிக்கு நாம் ஆயத்தமாக இருப்போம் என்றால் விழித்து நாம் இருப்போம். அப்போ இருளுக்குள் உள்ள இருக்கிறவர்கள் பாருங்க, அவர்கள் ஆயத்தமாக இருக்க மாட்டார்கள். அதான் நாங்கள் பார்க்கிறோம், சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் இருளை விட்டு ஒளியிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனத்திற்கும் திரும்பும்படிக்கு நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவரிடத்துக்கு அனுப்புகிறேன். அப்பா இயேசு வந்து தன்னை அழைத்ததுக்கு பாருங்க எப்படி அழைத்தார் என்று சொல்லி தான் என்ன செய்வனும் என்று சொல்லி பவுல் வந்து சாட்சியாக சொல்லுகிறதை தான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா ரட்சிப்பு கேட்டு மனம் திரும்புதல். அதான் அவர் சொல்லுகிறார். முதலாவது என்ன சொல்லுகிறார்? இருளை விட்டு ஒளியத்திற்கு திரும்ப வைக்கும் இந்த காரியம். ரெண்டாவது வந்து சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனத்திற்கு திரும்ப வைக்கும். மூன்றாவது வந்து கண்கள் திறக்கப்படும். இதுதான் ரட்சிப்புக்கு ஏதுவான மன திரும்புதல் என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதுதான் உண்மையான மனம் திரும்புதல். அப்போ தேவனை கேட்ட துக்கம்தான் இந்த மூன்று காரியத்திலிருந்து மனம் திரும்ப வைக்கும். அதான் இந்த பார்க்கிறோம். இதுதான் முக்கியமான காரியம். அப்போ மனம் திரும்புதல் நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியம். ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதல் இன்னொரு காரியத்தையும் செய்யும். அதை ஏற்கனவே நாங்கள் வாசித்தோம். 2 கொரிந்தியர் 7:11 நான் வாசிக்கிறேன். நாங்கள் வாசித்த வசனம்தான். திரும்பமாக அந்த காரியத்தை நாம் வாசித்து தனித்தனியாக நாம் தியானிக்க போகிறோம். பாருங்கள், நீங்கள் தேவனை கேட்ட துக்கம் அடைந்து உண்டே, அது உங்களிடத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையும் குற்றம் தீர எவ்வளவு நியாயம் சொல்லுதலையும் எவ்வளவு வெறுப்பையும் எவ்வளவு பயத்தையும் எவ்வளவு ஆவலையும் எவ்வளவு பக்தி வைராக்கியத்தையும் எவ்வளவு கண்டிப்பை உண்டாக்கிற்று. இந்த காரியத்தில் நீங்கள் எல்லா விதத்திலும் உங்களை சுத்தவான்கள் என்று விளங்க பண்ணினீர்கள் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பல காரியத்தை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். நாம் ஒன்றொன்றாக பரிசுத்தாவினுடைய உதவியோடு நாம் தியானிக்க போகிறோம். ஸோ அடுத்த முறைக்கு இந்த காரியத்தை நாம் தியானிப்போம். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.